வாகமன் நீங்கள் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு மிஸ் பண்ணாமல் வாங்க. அந்த லேண்டிங்கை நீங்கள் மறக்காமல் பார்க்கணும், சூப்பராக இருக்கும். வெயிட் பண்ணி பாருங்க. நீங்கள் பார்த்துருக்கிறது தான் ஃபுல்லாக paragliding. இதை நம்ம இந்தியாவிலே டிமாண்டுன்னு சொல்லலாம். ஆனால் என்ன ஒரு ஆசை, இது நிறைய இடத்துல வந்தால் நிறைய பேரும் லைஃப் டைம் மூமெண்ட்டாக இது அமையும். ஆனால் இது வரைக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி பலருக்கும் கிடைக்கல. அது காரணம் என்ன ஏதுன்றது மக்கள் உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். ஆக்சுவலாக இதில் ஒரு தடவை நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா லைஃப் லாங் இது ஒரு பெரிய மெமரியாக இருக்கும் உங்களுக்கு. ஆனால் இப்போ வரைக்கும் பல பேருக்கு அந்த மெமரி கிடைக்க மாட்டுது. இது கிடைக்கணும்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியா நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த இடத்துக்கு நாம வந்திருக்கோம். அங்கே பாருங்க, அதில் அமர்ந்துட்டு போகிற ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ சேஃப்டின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், மோட்டர் கிட்ட என்ன இருக்குமா அதில் அப்படின்னு சொல்லிட்டு. மோட்டரில் எதுவுமே கிடையாதுங்க, இண்டிபெண்ட்டாக அதுவே ஃபுல்லாக ஒர்க் ஆகுறது தான். ஆனால் ஒரு பின்னாடி சயின்ஸே இருக்குது. இதில் ஒர்க் பண்ணுறவங்கிட்ட பேசணும், அவங்க அவ்வளோ விஷயங்கள் சொன்னாங்க. ப்ரோ இது சாதாரணமாக இல்லை ப்ரோ, பின்னாடி பெரிய சயின்ஸாக இருக்குது ப்ரோன்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல சொல்ல நாங்கள் கேட்க கேட்க ஓ இவ்வளோ விஷயம் இருக்கா paragliding னு எங்களுக்கே ஒரு ஆர்வம் பயங்கரமாக வந்துச்சுங்க. ஆக்சுவலாக இப்போ உங்களுக்கு பார்க்கறதுக்கு கூட்டம் கம்மியாக இருக்கும். ஆனால் போக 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 இந்த வீக்கெண்ட் வர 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 கூட்டம் பயங்கரமாக இருக்கும். ஆனால் இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் இது இருக்குது. இன்னும் நிறைய இடங்களில் வந்துச்சுன்னா மேபி நிறைய பேருக்கு லைஃப் டைம் மூமெண்ட் ஆகும். வாகமன் நீங்கள் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு மிஸ் பண்ணாமல் வாங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப டிமாண்டுக்குரிய ஒரு பகுதின்னு சொல்லலாம். ஏன்னா paragliding க்கு நிறைய இடத்துல அனுமதி கிடையாது. Because இந்த கன்சர்ன் ஃபார்ம்லாம் சைன் வாங்குறாங்க. மேபி அவங்க உயிருக்கு எதனா ஆயிடுச்சுன்னா இவங்க பொறுப்பு இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள் அனுமதி மறுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் நாங்கள் விசாரித்து பார்த்த வரைக்கும் இது வரைக்கும் பெரிய விபத்துகள் அப்படின்றது பெருசாக நடந்த மாதிரி தெரியலை. இந்த போட் கொலாப்ஸ் ஆகி இறக்குறது இது போல விஷயங்கள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதோடு கம்பேர் பண்ணுறப்ப paragliding சார்ந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ரிஸ்க் இல்லைன்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இதில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கணும், அதே தான் எங்கிட்ட கிளைம் பண்ணுறாங்க, ப்ரோ அந்த அளவுக்குலாம் ரிஸ்க் இருக்காது ப்ரோ, ஏன்னா அதில் பறகுறவங்க கூட பேராஷூட்டை அவங்க பயன்படுத்துகிறாங்களாம். இன்கேஸ் அந்த கிளைடருக்கு எதனா ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பேராஷூட்டை வச்சு அவங்க ஃபுல்லாகவே பண்ணுவாங்க. அதை பாருங்க, இதை பாருங்க, இதுதான். இப்போ இது அப்படியே டேக் ஆஃப் ஆகுங்க, இது அப்படியே டேக் ஆஃப் ஆகும்.
ரொம்ப நேரமாச்சுங்க அந்த paragliding இருந்து பறக்க ஆரம்பிச்சு, இன்னும் காணோம். அதான் நானும் ரொம்ப நேரம் வானத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போதான் தூரத்தில் ஒரு ஒளி தெரியுது, அதோ வருது பாருங்க. அதுதான் இங்கே முதல்ல ஆட்சியில் ஆரம்பமாச்சு பறக்கிறதுக்கு அந்த பேராகிளைடரு. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ நம்மளை நோக்கி தான் வந்துக்கிட்டு இருக்கு. அது லேண்ட் ஆகுது பார்த்தீங்களா, அதை கண்டிப்பாக நீங்கள் பார்த்தே ஆகணும். அப்படியே ஒரு மாதிரி பார்க்குற நமக்கே ஐயையோ என்னடா ஆக போகுதுன்னு சொல்லி அடிவயிறு கலங்க ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா நேரில் பார்க்குற எங்களுக்கே கொஞ்சம் பீதி அதிகமாக கிளம்புன்னு தான் சொல்லணும். அதுவும் பெண்கள் நிறைய பேருங்க இதில். ஆண்கள் நாங்கள் வந்து பார்த்த வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு பேர் தான் ஆண்கள். மற்றபடி பெண்கள் தான் நாலஞ்சு பேர்கிட்ட பேராகிளைடில் ஃபுல்லாக இந்த அட்வென்ச்சரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை அப்ரோச் பண்ணிகிட்டே வந்துக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக சுற்றி இருக்கிற அந்த இடம் இருக்குல்ல, பார்க்குறப்ப உங்களுக்கே தெரியும், பச்சை பசேல்னு எங்கே பார்த்தாலும் மலை முகடுகள் தான். நடுவில் இப்பேற்பட்ட ஒரு ஸ்பாட்டு. ஸோ இதுக்காக பேராகிளைடிங்க்கு ஃபுல்லாக நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ சுற்றி சுற்றி அதை பண்ண முடியுது. அது ஆக்சுவலாக முதல்ல மிஸ் ஆச்சு பார்த்தீங்களா. It means பறக்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் காணாமல் போச்சுல. அது அந்த இடத்துல செட்டில் ஆனதான் நினைப்பீங்க, செட்டில் ஆகலைங்க. அது அங்கே லோவராக பறந்துட்டு திரும்ப ஹையில் எழுது. பயங்கரமாக ஆப்ரேட் பண்ணுறாங்கன்னு தெளிவாக தெரியுது இந்த ஒரு பேராகிளைடரை. மோட்டர் வீட்டில் எதுவும் இல்லைங்க, ஆனாலும் இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக அதை ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வருதுங்க நம்மளை நோக்கிக்கிட்டு தான். அந்த லேண்டிங்கை நீங்கள் மறக்காமல் பார்க்கணும், சூப்பராக இருக்கும். வெயிட் பண்ணி பாருங்கள். தெரியுதா மக்களே, கொஞ்சம் பரபரப்பாக தான் வர வேண்டியதாக இருக்குது. பின்னாடி வந்துட்டு இருக்கு பாருங்க. இங்கேருந்து பார்க்குறப்ப தெரியுது எந்த அளவுக்கு ஸ்பீடாக வருதுன்ட்டு. பார்க்குற நமக்கே எப்படி இருக்கே, அதில் பறக்கிறவங்க நிலைமை வச்சு பாருங்க, உள்ளுக்குள்ள எப்படி இருக்கும்னு அந்த ஒரு ஃபீல். அங்கே பாரு மக்களே, தெரியுதா? நம்மளோட கிட்ட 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 வந்துகிட்டு இருக்கு. லேண்ட் ஆக போகுது, எய்ம் பண்ணுறாங்க, லேண்ட் ஆக போகுது. நல்லா நோட் பண்ணுங்க, லேண்ட் ஆகுது, லேண்ட் ஆகுது. பார்த்தீங்களா, முதல்ல சொன்னல paragliding பயங்கரமாக பெண்கள் யூஸ் பண்ணுறாங்கன்னு. இதுலேயே அதே தாங்க, ஒரு கேர்ள் தான் போயிருக்காங்க. அவங்களோட என்துவாசிசம் பாருங்களா. ஐயோ லேண்ட் ஆகுது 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 ஆகிடுச்சுங்க. Safe landing. Chandrayaan த்ரீக்கு அப்புறம் நம்ம பார்த்த சேஃப் லேண்டிங்.
படுத்துட்டாங்க. ஐயோ, பார்க்குற எங்களுக்கே திக்கு திக்கிட்டு இருக்குங்க. ஆனால் அவங்க கிட்ட கேட்ட பல விஷயங்கள் சொல்லுவாங்க எப்படி இருந்துச்சுன்ட்டு. அது என்னன்னா, மேலே பறக்கிறப்ப ஒரு இடத்த நோட் பண்ணியிருப்பீங்க, அப்படியே அவங்க செமி சர்க்கிள் ஷேப்பில் அந்த டிகிரிஸ் அப்படியே கொண்டு போகிறாங்க. நீங்கள் நேராக அங்கேருந்து கீழே வந்தாலே ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் வளைஞ்சி அலைஞ்சி திரிஞ்சு ஐயோயோ, அவங்க பாருங்களேன் ஜாலியாக இருக்காங்கன்னு எந்த பயமும் தெரியல, சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே கேமராமேன் கொஞ்சம் அந்த பக்கம் திருப்பினீங்கன்னா அவங்க பார்த்துருவாங்க. அங்கே பாருங்க வெற்றி குறியெல்லாம் காட்டுறாங்க. Thank you uncle, பாய். கடைசி வார்த்தைகள்.
ப்ரோ, என் பேர் வந்து செழியன், நாமக்கல்லேருந்து நாமக்கல்லேருந்து வரேன். நாங்கள் paragliding ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக பண்ணிகிட்டு இருக்கேன். கற்றுக்கிட்டது வந்து ஹிமாச்சல் பிரதேஷில். இங்கே எங்கள் வாகமானுக்கு வந்து அடிக்கடி இங்கே ஃப்ளையிங் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு வாகமான் தான் வருவோம். இங்கே அதுவும் தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பைலட்ஸ், எங்களை மாதிரி நிறைய பைலட்ஸ் வந்து இங்கே தமிழ் இங்கே வாகமானுக்கு தான் ஃப்ளை பண்ண வராங்க. வாகமான் அதை விட்டால் நார்த் ஹிமாச்சல் பிரதேஷ், பூனே இந்த மாதிரி ஊருக்கு தான் ஃப்ளை பண்ண போயிட்டுருக்காங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் சேஃபான ஏரியா, நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் இந்த இடத்துல. நம்ம இதுக்கு எப்படி சொல்கிறது, ப்ராக்டிஸ் இது மாதிரி பேராகிளைடிங்கில் நிறைய காம்படிஷன் நடக்குது, வேர்ல்டு வைட் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா யூரோப்பில் ரீசெண்டாக தான் முடிஞ்சது. யூரோப்பில் பிர்பில்லிங்கில் நடக்குது, ஹிமாச்சல் பிரதேஷ் பிர்பில்லிங் இங்கே நடந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ரெகுலராக நாங்கள் ஃப்ளை பண்ணிகிட்டே இருக்கணும். ஸ்போர்ட்ஸுக்கு எப்படி நம்ம ரன் பண்ணிகிட்டே இருக்கோம், ஒவ்வொரு ஆக்டிவிட்டி ரன் ப்ராக்டிஸ் பண்ண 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 தான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும். அதே மாதிரி தான் இதுவும். அது இல்லாமல் இது பார்த்திங்கன்னா நினச்ச டைமில் எப்போ வேணாலும் ஃப்ளை பண்ணுறது அந்த மாதிரி ஆப்ஷன் கிடையாது. பர்டிகுலர் சீசன் இருக்குது. வாகமான்லேயும் அப்படி தான். இது இப்போ வந்து ஒரு ஆஃப் சீசன், பட் கண்டிஷன் கிடச்சிருக்கு ஃப்ளை பண்ணுறதுக்கான கண்டிஷன். அதனால் இங்கே வாகமானுக்கு வந்திருக்கோம். ஒன்று ஃப்ளை பண்ணி முடிச்சாச்சு. தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். கொல்லி ஹில்ஸில், கொடைக்கானல், இந்த மாதிரி ஏலகிரி, ஏலகிரிலாம் ஆல்ரெடி நடந்துகிட்டு இருந்த ஏரியா, paragliding நடந்துகிட்டு இருந்த ஏரியா. அதை வந்து ஏன் ஸ்டாப் பண்ணாங்கன்னு தெரில. அது முன்னே அது முடிஞ்சிருச்சு. அது டூ தௌசண்ட் டுவெல் அந்த டைமில் ஃபெஸ்டிவல் நடத்திருக்காங்க, கவர்மெண்ட்டே கண்டக்ட் பண்ணாங்க அந்த ஃபெஸ்டிவலை. ஆனால் அதுக்கப்புறம் யாரும் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணலையா இல்லை என்னன்னு தெரில. அதுக்கப்புறம் அந்த டைமில் பைலட்ஸ் கம்மியாக இருந்தாங்க, அதனால் கன்டினியூ பண்ணல. ஏன்னா இப்போது நிறைய பேர் இருக்காங்க தமிழ்நாட்டிலே. தமிழ்நாட்டில் ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது பைலட் இருக்காங்க மினிமம் இப்போ இருக்காங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா வெளியே ஃபாரின் கண்ட்ரி, இந்த இப்போ இப்போ கூட என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் ஃபாரின் கண்ட்ரியில் போய் ஃப்ளை பண்ணிட்டு இருக்காங்க, யூரோப் போயிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அதை விட பெரிய ஆப்ஷன் இருக்குது. நம்ம கொடைக்கானல்லாம் கிடைக்காது. ஏன்னா கொடைக்கானல் கம்பேர் பண்ணால் ஹிமாச்சல் பிரதேசோட பேபி ஹில் மாதிரி. அங்கெல்லாம் ஒரு கவர்மெண்ட் நமக்கு பார்த்து சப்போர்ட் பண்ணி, ஏன்னா இப்போ paragliding நியூவான நம்ம ஸ்டேட்டுக்கு ஒரு நியூவான ஒரு ஸ்போர்ட்டு, இதை கொண்டு வந்தால் நிறைய பீப்புள் வந்து ஃப்ளை பண்ணி அவங்க காம்படிஷனில் கலந்துக்கிறதுக்கு யூஸ் ஆகும். நிறையா இது ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. பட்டு எப்படி எங்களுக்கு கன்வே பண்ணுறதுன்னு தெரியல, யார்கிட்ட கொண்டு போய் எங்களுக்கு கொண்டு கொண்டு போகிறதுன்னு தெரியல. பெட்டராக யாராவது நீங்கள் பார்த்துட்டு ஆஃபீஸர் யாராவது ஒருத்தங்க பார்த்துட்டு போனீங்கன்னா, அது இல்லாமல் இது ஒரு சேஃபான ஸ்போர்ட் தான், யாரும் பயப்பட தேவையில்லை. ஏன்னா இந்த வாகமான் சைட்டில் பார்த்தீங்கன்னா இது டேக் ஆஃப் இந்த ஏரியா. இந்த சைட்டில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் பேர் ஃப்ளை பண்ணியிருப்பாங்க. ஒரு ஆக்சிடென்ட் ஜீரோ ரெக்கார்டில் இந்த இந்த இதில் ஆக்சிடென்ட் நடந்தது கிடையாது. ஆனால் அவ்வளோ எக்ஸ் பைலட்ஸ்லாம் அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸானவங்க, சேஃபான ஸ்போர்ட்டு தான். அது இல்லாமல் மேக்ஸிமம் இதோட ஸ்பீடே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு forty five kilometre per hour இவ்வளோ தான் மேக்ஸிமம் பேராகிளைடிங்கோட ஸ்பீடு. சேஃப், ரொம்ப சேஃப் இது. ஏன்னா கண்டிஷன் பார்த்து எல்லாமே பார்த்து தான் நாங்கள் ஃப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே ப்ரோ, நீங்கள் இப்போ பறக்கிறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் செக் பண்ணுவீங்க? இந்த வெதர் சம்மந்தமான விஷயங்களை பார்ப்பீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
ஓ, அதுமாதிரி என்னென்ன செக் பண்ணுவீங்க நீங்கள்?
இப்போ நம்ம நான் paragliding தேவையானது பார்த்திங்கன்னா நமக்கு சீசன் இருக்குது. நமக்கு நம்ம சவுத் சைடு பார்த்திங்கன்னா நார்த் ஈஸ்ட் விண்டு, அப்புறம் சவுத் வெஸ்ட் விண்டு. வருஷ வருஷத்துக்கு ஒரு ஆறு மாதம் பார்த்திங்கன்னா நார்த் ஈஸ்ட் விண்டு வரும். இது வந்து எப்படி சொல்கிறேன்னா ஒரு ஆகஸ்ட் செப்டம்பர் செப்டம்பர்லேருந்து மே ஜூன் இந்த டைம் வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம நமக்கு கிடைக்கிற விண்டு வந்து நார்த் நார்த் ஈஸ்ட் விண்டு. இந்த விண்டில் அந்த டைமில் மட்டும் தான் ஃப்ளை பண்ண முடியும். மீதி பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்ட் விண்டில் வந்து மான்சூன் டைம், அதில் ஃப்ளை பண்ண முடியாது. இப்போ மான்சூன் டைம் தான், பட் இப்போ ஒரு கேப், ஒரு விண்டோன்னு சொல்லுவாங்க, ஒரு விண்டோ கிடச்சிருக்கு, ஒரு ஒன் வீக் டூ வீக்ஸ் மாதிரி கிடச்சிருக்கு. டெம்பரரியாக ஃப்ளை பண்ணிக்கலாம், இந்த டைமில் ஃப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி வெதர் என்னென்ன செக் பண்ணுவாங்கன்னா விண்ட் டைரக்ஷன் செக் பண்ணுவாங்க. விண்ட் டைரக்ஷன் எந்த சைட்லேருந்து நம்ம இது ஆக்சுவலாக வெஸ்ட் பண்ணியிருக்க சைட் இது க்ளீனாக செக் பண்ணுவாங்க. என்னென்ன என்ன ஸ்பீடில் இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்கா, இன்றைக்கி எவ்வளோ என்னென்ன மினிமம் பார்த்தோம்னா நம்ம டியூ பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. பிறகு இதெல்லாம் பைலட்டில் பைலட்டான ஒரு ஃப்ளைட்டு டேக் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன செக் பண்ணுறாங்களோ அதை வந்து இதுலேயும் செக் பண்ணணும். டேக் ஆஃப் எந்த டைரக்ஷன்லேருந்து பண்ணணும், விண்டு ஃபேஸ் பண்ணியிருக்கணும், அது இல்லாமல் எவ்வளோ கிரவுண்ட் ஹீட்டாக இருக்குது. நம்ம சயின்ஸ் தான், பேசிக் சயின்ஸ் தான். நம்ம ஒன்றும் இல்லை, ஒரு ஏர் ஹீட் ஆச்சுன்னா எக்ஸ்பேண்ட் ஆகுங்கிறது ஒரு பேசிக் நம்ம ஸ்கூல்லேயே செகண்ட் ஸ்டாண்டர்ட் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் படிக்கிறது, அதை தான் இதில் அப்ளை பண்ணுறது. க்ளவுடு, இந்த க்ளவுட் தான் இதில் வந்து paragliding ஒரு இன்ஜின் மாதிரி. paragliding மோட்டர் கிடையாது. க்ளவுடை வச்சு க்ளவுட் ரீட் பண்ணி ரீட் பண்ணி தான் நம்ம ஃப்ளை பண்ண முடியும். ஃப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல வீட்டிலேருந்தே க்ளவுடை பார்த்து செக் பண்ணிடுவாங்க. செக் பண்ணிட்டு அப்புறம் ஓகே, ஏன்னா ஒரு க்ளவுடு ஒரு இடத்துல ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குன்னா இதை வந்து விண்டு ஸ்லோவாக இருக்குது இந்த இடத்துல இப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது, ஒரு ஓரளவுக்கு ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்கலாம், ஈஸியாக பண்ணிக்கலாம். வந்துட்டு தான் சைட்டுக்கு வந்து செக் பண்ணும்போது ஒரு அப்ராக்சிமேட் நைன்டி நைன் பர்சன்ட் அது வந்து அக்யூரேட்டாக இருக்கும். வந்துட்டு தான் ஃப்ளை பண்ணுவாங்க. ஹெட் விண்டுன்னு சொல்லுவாங்க, டியூ பாயிண்ட்டு நிறைய இருக்குது இதில். அப்புறம் இன்வெர்ஷன் லேயர்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க பார்த்துட்டு
அதாவது யாராலும் வந்து ஈஸியெல்லாம் பண்ணிட முடியாது, ப்ராக்டிஸ் வேணும்.
ப்ராக்டிஸ் மாஸ்டர் கன்ஃபார்ம்.
எவ்வளோ வருஷம் ப்ராக்டிஸ் பைலட்டு தேவைப்படும்?
இது ஒன்றும் இல்லை, paragliding வந்து ஒரு பணக்கார ஸ்போர்ட் கிடையாது, ரிச் ஸ்போர்ட் கிடையாது, பணக்காரவங்க மட்டும் தான் பண்ணுங்கிற ஸ்போர்ட் கிடையாது. ஏன்னா நான் உங்கள் உங்களால் ஒரு பைக் ஒரு ரெண்டு லட்ச ரூபா போட்டு ஒரு பைக் வாங்க முடியுதுன்னா paragliding உங்களால் பண்ண முடியும். சிம்பிளான ஸ்போர்ட். நீங்கள் இதுக்கு தேவையானது என்ன சொல்கிறது, இது ஒரு நான் பண்ணிகிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்டாக பண்ணிகிட்டு இருக்கேன். ஸ்போர்ட்னா நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது. சப்போஸ் ஃப்யூச்சரில் நல்லா எங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருச்சு எதுனா நாங்கள் ஒரு ஸ்போர்ட் நான் ஃப்யூச்சரில் என்னால் எப்படி சொல்கிறேன், என்னோடய ஒய்ஃப் இவங்கள கூட்டிகிட்டு போக முடியும்.
அந்த அந்த ஒரு ஜாய் ரைடும் இருக்குது, ஸ்போர்ட்டும் இருக்குது.
ஆனால் பிரதர், இதை பார்க்குறப்ப எங்களுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு.
இது பயமே கிடையாது, இது பயப்படவே தேவையில்லை.
ஆனால் பறக்கிறவங்களுக்கு அது எப்படி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க அவ்வளோ உயரத்தில்?
அவ்வளோ உயரத்துனா நீங்கள் பயப்பட தேவையில்ல. அந்த ஜி ஃபோர்ஸ் தான், ஒன்றும் இல்லை. அந்த ஒரு அவங்க சின்ன சின்ன மேனுவர்ஸ் பண்ணுவாங்க பேராகிளைடிங்கில். அந்த மேனுவர்ஸ் பண்ணும்போது அந்த ஜி ஃபோர்ஸ் ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா நீங்கள் ஒரே இடத்துல நின்று ஒரே இடத்துல நின்று ஒரு பத்து டைம் நீங்கள் சுற்றுனீங்கன்னா கிரு கிரு கிருன்னு வரும்ல, அதுதான் ஜி ஃபோர்ஸ். அதாவது வேகமாக நின்று நின்னோடனே ஒரு சுற்றி ஆட்டோமேட்டிக்காக பாடி ஒரு இடத்துல நிற்க அது ஓடும்ல, அதுதான் ஜி ஃபோர்ஸ். இதுதான் பார்த்தீங்கன்னா பேராகிளைடிங்கில் மேலே ஃப்ளை பண்ணுறப்ப அவங்க ஆக்சுவலாக நார்மலாக ஃப்ளை பண்ணும்போது அந்த ஜி ஃபோர்ஸ் ஃபீல் பண்ண முடியாது. சப்போஸ் ஒரு ஒரு மேனுவர் பண்ணுறாங்க, விங் ஓவர்ஸ் அந்த மாதிரி மேனுவர்ஸ்னால் சும்மா ஒரு சின்ன சின்ன ஸ்டண்ட், ஒரு போர் அடிக்கக்கூடாது, ஒரு போகிற கஸ்டமருக்கு, பேசஞ்சருக்கு வந்து போர் அடிக்கக்கூடாது. அதனால் ஒரு ஆக்டிவிட்டி, ஒரு ஸ்டண்ட் மாதிரி தான், ஏர்ல ஸ்டண்ட் மாதிரி தான். ஆமாம்,
இப்போ நம்ம பிளேனில் போகணுன்னாக்கா அதே ஒரு ஒரு மேனுவராக போக போக அடி வயிற்றுல ஒரு மாதிரி இருக்கும்.
அதே தான் அதே தான் அதுதான் இதில் நடக்கும். பிளேன் ஏதாவது ஏர் இல்லை இல்லை ஆக்சுவலாக ஏரோ ஏரோப்ளேன்லேயும் நடக்கிறதும் paragliding ஒன்று தான்.
ஆனால் இதில் அதிகமாக நடக்குமா? ஓகே.
வேறு ஏரோப்ளேனில் வந்து உள்ளே உட்காந்துருக்கீங்க, ஏரோப்ளேன் ஒரு ஸ்டேபிளான ஒரு ஆப்ஜெக்ட். paragliding அப்படி கிடையாது. paragliding ஒரு என்ன சொல்ற, ஒரு கிளாத் தான், ஸ்டேபிளாக இல்லாத ஆப்ஜெக்ட். அது நினச்ச மாதிரி ஒரு up and down left side இந்த மாதிரி இருக்கும். அதில் ஓப்பனாக உட்காந்துருக்கீங்க, அதனால் இதை வந்து ஓப்பனாக ஃபீல் பண்ண முடியும். த்ரில்லாகவும் இருக்கும், பட் அதே டைம் சேஃப், எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களுக்கு சேஃப்.
இப்போ என்ஜினும் கிடையாது, மற்றபடி ஃப்ளைட்டில் இருக்க எந்த மெக்கானிசமும் அதில் கிடையாது.
ஆமாம்,
இந்த காற்றுன்றது ஒரே மாதிரி அடிச்சிட்டு இருக்குன்னு சொல்ல முடியாது. திடீர்னு நீங்கள் பறந்துட்டு இருக்கும்போதே காற்று திடீர்னு எதிர் திசையில் திரும்பிடுச்சு அப்படின்னு திரும்ப திரும்ப காற்று குறைஞ்சிருச்சுன்னா ஓ ஏன்?
அப்படி அப்படி திரும்ப திரும்ப ஆமாம், அப்படி அப்படி அப்படிலாம் ஆகவே ஆகாது. ஒன்றும் இல்லை, காற்று அடிக்கல, ground heat ஆயிருச்சு, நல்லா ஹீட்டாக இருக்குது, வெயில் ஹீட்டாக இருக்குன்னா ஏர் ப அந்த ஹீட் கிரவுண்ட் மேலே படும்போது லிஃப்ட் ஆகும், expand ஆகி லிஃப்ட் ஆகும்.
Okay oh okay
ஹாட் ஹாட் ஏர் வந்து மேலே போகும்.
okay
ஒன்றும் நெருப்பு பார்த்தா நெருப்பு எரியுதுல்ல, நெருப்பு பார்த்தா எரியுங்கன்னா அது மேலே பார்த்து எரியும். அது இது அதோட பேசிக் சயின்ஸ் தான். ஏன்னா ஏன் மேலே பார்த்து எரியுதுன்னு ஒரு கொஷின் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அதே டெக்னாலஜி இதுதான், அதே ஒரு டெக்னிக் தான், சயின்ஸ் தான், பேசிக் சயின்ஸ் தான்.
okay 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 அந்த ஒரு டெக்
இது ஒரு சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
சூப்பர். இன்னொரு விஷயமா போய் கேட்டுறேன், ஒரு சில பயம் இருக்கும்.
ஆ ஆமாம்,
இப்போ இது வந்து ஃபுல்லாக கிளாத்தில் தான் இருக்குது. ஏதோ ஒரு பறவை வந்து மேலே ஒரு கிராக்கை போட்டுச்சுன்னு வைங்க, கிழிஞ்சிருச்சு அப்படின்னா சரி டேமேஜ் அதுவும் ஆட்டோமேட்டிக்காக மேலே ஆகுது அப்படின்னா, ரோப் எதுனா அழுது அப்படின்னா எதுவுமே ஆனதே இல்லை, ஜீரோ எரர்.
அப்படி அப்படிலாம் ஆகாது, அப்படி ஆகவே ஆகாது. நெவர் நெவர் அதெல்லாம் ஆகும். இது ஏன்னா நம்ம இது எடுக்கும்போதே இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு கிளைடர் இருக்குல்ல, ஒவ்வொரு கிளைடரும் பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாமே செக் பண்ணுவாங்க.
ஓகே ம்
இது விங்கோட போரோசிட்டி செக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த ஹோல்ஸ் எவ்வளோ ஹோல்ஸ் இருக்காது, நாளாக நாளாக அந்த யூவி ரேஸ் பட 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 நம்ம எப்படி நம்ம ஒரு பனியன் கிளாத்தை நம்ம வெயிலே போட்டு வச்சிருந்து கிட்டத்தட்ட ஒரு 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 மாதம் கழித்து எடுத்து இல்லை லைட்டாக இழுத்தினா கிழிஞ்சிரும்.
ஓகே.
அதே சீன் தான் இதுலேயும்.
ஐயோ ஆ
அதான் அந்த மாதிரி தான் இதெல்லாம் மெயின்டைன் பண்ணுவாங்க.
ஓகே
அவ்வளோ சீக்கிரம் இது கிளியர். இந்த கிளாத் பேர் வந்து ரிப்ஸ்டாப் கிளாத்னு சொல்லுவாங்க, nylon cloth, ripstop nylon cloth. அது மேலே ஒரு சிலிக்கான் கோட் கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
அவ்வளோ ஒரு இடத்துல கிழிஞ்சாலும் பார்த்தீங்கன்னா அந்த டியர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கன்டினியூ ஆகாது. அந்த ஒரு பாக்ஸ் இருக்கும், அந்த பாக்ஸ்லேயே முடிஞ்சிடும், ஒரு லைன்லேயே முடிஞ்சிடும்.
ஓ
அவ்வளோ சீக்கிரத்தில் உங்களுக்கு கரெக்டாக. அதுவும் இல்லாமல் அந்த ரோப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா லைன், அந்த ஒவ்வொரு லைன் இருக்குல்ல, அது வந்து கெவ்லர் ரோப்புன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சீக்கிரம் புல்லட் ப்ரூஃப்னு சொல்லுவாங்க. கெவ்லர் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா புல்லட் ப்ரூஃப் மெட்டீரியல் அதில் ரெடி பண்ணது. அதனால் உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் கிளியாது. ஒவ்வொரு லைனும் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கேஜி ஹோல்ட் பண்ணும்.
அப்பா,
ஒரு லைனில், ஒரு சிங்கிள் லைனில் நீங்கள் தொங்கினீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கேஜி ஈஸியாக ஹோல்ட் பண்ண முடியும்.
சிங்கிள் லைனா அதில் எத்தனை லைன் இருக்குது?
அதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் எக்ஸாக்டாக சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஏபிசி இல்லையா, லாஸ்ட்டில் பிரேக் லைன் இருக்கும். ஒவ்வொரு லைனும் ஒவ்வொரு கண்ட்ரோல்.
ஓகே
லெஃப்ட் சைடு ஒரு பேட்டர்ன் ஒரு பேட்டர்ன் இருக்கும், ரைட் சைடில் ஒரு பேட்டர்ன் இருக்கும். ஒன்றுக்கு கண்ட்ரோல் தான், விங்கோட விங்கோட கண்ட்ரோலுக்கு.
ஓகே. அந்த பைலட்டு முதுகில் ஒரு பேக் மாட்டியிருக்காருல, அதில் ஆக்சுவலாக பேராஷூட் இருக்கோ?
அதுக்கு அடியில் வந்து பேராஷூட் இருக்கும்.
ஓகே,
அது வந்து என்னென்னா ரிசர்வ் பேராஷூட். அவ்வளோ சீக்கிரம் ஏன்னா தேவைப்படாது, தேவைப்படுனா இது கம்பல்சரி, paragliding இல் கம்பல்சரி. என்னென்னா அவ்வளோ சீக்கிரத்தில் நடக்காது. ஆனால் எப்போயாவது சப்போஸ் வெதர் எப்பயுமே நான் சேஃப் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்னு சொல்ல முடியாது. எந்த எதுவுமே எந்த ஸ்போர்ட்டுமே.
புரியுது புரியுது.
ஏன்னா இப்போ ஆமாம், பிளேனில் போகிறதோ சே எல்லாமே டாப் டு பாட்டம்.
பிளெயினில் போகிறது கூட அந்தளவு சேஃப் இல்லை தான் அப்படி பார்த்தா.
நீங்கள் சும்மா இப்போ என்ன சொல்கிறது, ஒரு சும்மா சின்ன பழமொழி சொல்லுவாங்கள்ல, பனைமரத்துலேயே உளுந்து பொழைச்சவனும் இருக்கான், தடுக்கி விட்டு புல்தர செத்தவனும் இருக்கான்.
ஒரு தடிக்கு விழுந்து செத்தவனும் இருக்கான். ஆ,
அந்த மாதிரி கான்செப்ட் தான் இது. இது வந்து அவ்வளோ சீக்கிரம் நடக்காது. ஆனால் சப்போஸ் என்றைக்காவது ஒரு நடக்குது அப்படின்னா அது தேவைப்படும்.
எமர்ஜென்சிக்கு
ஆமாம், அது உடனே மேக்ஸிமம் என்ன சொல்கிறது, ஒரு செகண்ட்லேயே ஓப்பன் ஆயிரும். நீங்கள் இதை எடுத்து த்ரோ பண்ணுவாங்க, ஒரு செகண்டில் ஓப்பன் ஆயிரும்.
ஒரு செகண்ட். ஓ,
அவங்க லேண்ட் அங்கே கீழே அங்கே மரத்தில் எங்கேயோ லேண்ட் ஆயிடுவாங்க. ஆனால் சேஃபாக லேண்ட் ஆயிடுவாங்க, ஆக்சிடென்ட் ஆகாது.
ஓகே.
ஸ்லோவாக ஸ்லோவாக கொண்டு போய்டும், ஃப்ரீ ஃபால் ஆகாது.
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் இது வரைக்கும் பேராஷூட் யூஸ் பண்ணியிருக்கீங்க?
இல்லை இல்லை, நான் இன்னும் யூஸ் பண்ணல.
பண்ணதே இல்லை.
இல்லை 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 மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க.
பரவாயில்லையே ப்ரோ.
என்னென்னா அவங்கவுங்க நான் கோர்ஸ் பண்ணுவேன். நான் நெக்ஸ்ட்டு அடுத்து எஸ்ஐவின்னு சொல்லுவாங்க paragliding இல். அதாவது மிஸ்டேக்கை வந்து வாண்டடாக பண்ணி பார்க்குறது.
ஆ, எக்ஸ்பெரிமெண்ட்டா?
தன் எக்ஸ்பெரி அதாவது கோர்ஸே அதுதான். தண்ணி மேலே ஒரு டேமு ரிசர்வாயர்லாம் இருக்குது, அதுக்கு மேலே வந்து போய் ஃப்ளை பண்ண வைப்பாங்க. அதை ஒரு இன்ஸ்ட்ரக்டர், எஸ்ஐவி இன்ஸ்ட்ரக்டர் சொல்லுவாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நேச்சராக என்னென்ன நடக்குமோ, மிஸ்டேக் நடக்குமோ அதெல்லாம் வாண்டடாக ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஓகே,
வாண்டடாக ட்ரை பண்ணி பார்த்து ரிசர்வ் பேராஷூட் போடுறது. சப்போஸ் அப்படி நடக்குதுன்னா எப்படி எஸ்கேப் ஆகிறது அந்த அந்த இடத்துல, அதாவது அந்த சுச்சுவேஷன்லேருந்து எப்படி வெளியே வர்றது, இதெல்லாம் இதெல்லாம் நம்மளே பார்த்துட்டோம்னா அடுத்தது நம்ம அது நடக்கும்போது நமக்கு அந்த பயம் இருக்குது.
பார்ப்பாங்க.
ஈஸியாக ஓகே இவ்வளோ தான் நடந்திருக்கு, ஒரு பதட்டப்படாமல் எப்படி ரெக்கவர் பண்ணுறது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும்.
Okay, super. வர்ற மக்கள் எல்லாருமே தைரியமாக தான் இருப்பாங்க. ஆனால் தைரியம் எல்லாருக்கும் கடைசி வரைக்கும் இருக்குமா தெரியாது.
ம்
அதுமாரி இந்த கிளைடு எல்லாம் முடிஞ்ச பிற்பாடு வாந்தி எடுக்கிறது, மயக்கம் போடுறது, இது போல நடந்திருக்கா? பைலட்டு கேட்கல, வர்ற
நிறைய நிறைய கஸ்டமர் எடுப்பாங்க. இது என்ன சொல்கிறது, நீங்கள் மேலே ஹைட்டு இன்க்ரீஸ் ஆக ஆக உங்களுக்கு ப்ரெஷர் ட்ராப் ஆகும். மேலே கொஞ்சம் ஒரு ஹண்ட்ரட் மீட்டருக்கு கொஞ்சம் ரைஸ் ஆக ரைஸாக ப்ரெஷர் ட்ராப் ஆகும். அதெல்லாம் இந்த மேனுவர்ஸ்லாம் நாலஞ்சு பண்ணுவாங்க. ஏன்னா கஸ்டமர் இப்படி பேசஞ்சர் போகிறாங்க, போயிட்டு ஒரே ஸ்ட்ரெச்சில் போயிட்டு ஒரே ஸ்ட்ரெச்சில் வந்தாங்கன்னா அவங்களுக்கு சும்மா ஒரு பஸ்ஸில் உட்காந்துட்டு போயிட்டு வர போர் அடிக்கும். இங்கே ஏதோ பக்கத்தில் வரும்போது அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு மேனுவர், ஒரு விங் ஓவர்னு சொல்லுவாங்க, ஸ்பைரல் ஒரு நாலஞ்சு விங்கு பண்ணும்போது அவங்க அந்த ஜி ஃபோர்ஸ் ஃபீல் பண்ணுவாங்க.
ஓ,
அதனால் ஹைட் அது இல்லாமல் ஹைட் போக போக நமக்கு கொஞ்சம் அவங்க பார்க்குறாங்க. ஒரு இடத்துல நம்ம ஒரு பா டிஃப்ரெண்ட்டாக மூவ் ஆகிட்டே இருக்குது, சுற்றி சுற்றி பார்ப்பாங்க. இதில் கொஞ்சம் அவங்களுக்கு அந்த தலை லைட்டாக சுற்றும், என்ஜாய் என்ஜாய் பண்ணுவாங்க.
சந்தோஷம் கிடைக்கும். ஓகே ஓகே ஓகே.
லைட்டாக தலை சுற்றுற ஒவ்வொருத்தங்களுக்கு பஸ்ஸில் போகிற பஸ்ஸில் போகிறவங்களே வாமிட் பண்ணுவாங்கள்ல.
அதே மாதிரி தான் இதுவும் இருக்கும்.
ஹில்ஸில் போகும்போது அத்தனை ஏர்பின் பெண்ட் இருக்குது, உள்ள ஹைட் போக போக ஒவ்வொருத்தங்களாம் கண்டிப்பாக
ஆனால் லைஃப் டைம் மூமெண்ட்டாக இருக்கும் அது ப்ரோ. அதே போல் வெளிநாடுகளில் இருக்க மாதிரி நம்ம நாட்டில் இருக்கா paragliding இம்பார்ட்டன்ஸ்?
இருக்குது இருக்குது இருக்குது. நம்ம இந்தியாவில் பிர்பில்லிங், இப்போ ஹிமாச்சல் பிரதேஷ் பிர்பில்லிங், இதில் இது வந்து பார்த்திங்கன்னா ஏசியாவோட second largest highest place paragliding.
okay,
இந்த பிளேஸ் ஃபாரின்லேருந்து எல்லா நிறைய கண்ட்ரிலேருந்து வருவாங்க. ஏன்னா அந்த பிளேஸ் என்ஜாய் பண்ணுறதுக்கு அவ்வளோ பெரிய பிளேஸ், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. கன்டினியூஸாக ஒரே ஸ்ட்ரெச்சில் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுவாங்க.
அப்பா,
ஒரே இதில் மார்னிங் டேக் ஆஃப் பண்ணால் ஈவினிங் த்ரீ ஹண்ட்ரட் கிலோமீட்டர், அதாவது கிராஸ் கண்ட்ரின்னு சொல்லுவாங்க எக்ஸி, அதில் ஃப்ளை பண்ணுவாங்க.
ஓகே ஓகே
அது ஒரு த்ரில் த்ரில்லுன்னு இல்லை அவங்களுக்கு, இது ஒரு science, full and full science.
okay. நம்ம தமிழ்நாட்டில் paragliding எந்தெந்த இடத்துல இப்போ இருக்கு?
தமிழ்நாட்டில் paragliding ஏலகிரியில் நடந்துகிட்டு இருந்தது. அது நடந்து ஸ்டாப் ஆகிடுச்சு. அது இப்போ கன்டினியூ பண்ணால் நல்லாயிருக்கும். ஆனால் இருக்குது, நிறைய இடத்துல பண்ண முடியும். நம்ம இதில் கொடைக்கானலில் பண்ண முடியும், கொல்லிமலையில் பண்ண முடியும், ஏலகிரி பண்ண முடியும். அப்புறம் இதில் இங்கே தருமபுரி பக்கத்தில் ஒரு சைட் இருக்குது, அங்கே பண்ண முடியும். நிறைய சைட் இருக்குது நமக்கு.
ஆனால் இப்போ பண்ண முடிய ஓகே, ஆனால் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இங்கே தான் அதிகபட்சம் நடந்துகிட்ருக்கு.
அதாவது நாங்கள் நான் பண்ணுறது அதாவது அங்கே பர்மிஷன், அதாவது இங்கே கைட்லைன்ஸ் இருக்குது தமிழ்நாட்டில்.
ஓகே
ஆனால் கொஞ்சம் பார்த்து ஏதாவது இவங்க கொஞ்சம் ஈஸியாக சப்போர்ட் பண்ணால் பெட்டர். இது வந்து ஒரே நாளில் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுக்குற பர்மிஷன் தான் இது. ஒன்றும் பெரிய காம்ப்ளிகேட்டான விஷயம் கிடையாது. அதாவது ஒரு எதுக்கும் என்ன இல்லை, நிறைய விஷயத்துக்கு பர்மிஷன் இருக்குது. இது ஒரு ஈஸியான ஒரு ஸ்போர்ட். இது நிறைய பேர் வாண்டடாக வந்து பண்ணுறது. நிறைய நிறைய பர்மிஷன் என்ன சொல்கிறது, சுற்றுறாங்க, நிறைய ரைட் போகிறாங்க, பைக் ரைட் போகிறாங்க, அது எல்லா இடத்துக்கும் போகிறதுக்குலாம் இருக்குது. அட்ல அது மாதிரி இதுவும் அது ஒரு பைக் ரைட் போகிற மாதிரி தான் paragliding இதுவும் ஒரு இதில்
ஓகே ப்ரோ, புரியுது. இப்போ நம்ம ஒரு பர்ஸ்பெக்டிவ் இருக்கும், கவர்மெண்ட் பர்ஸ்பெக்டிவ் இருக்கும்.
கவர்மெண்ட். ஆமாம்.
ஓகே, அதனால் இறுதியாக ஒரு கேள்வி கேட்டுறேன், உங்களோட இறுதி உரையை சொல்லிடலாம் நீங்கள்.
ஆ ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அதாவது நான் ஒரு நல்ல பைலட்டுப்பா, என்னை நம்பி வர்றவங்க இது வரைக்கும் ஒரு ஏரர் கூட என் விஷயத்தில் நடந்து கிடையாது, உயிர் ஒன்று கூட போனதே இல்லைன்றீங்க.
ஆ ஆமாம்.
அதிகபட்சம் பேராஷூட்டை யூஸ் பண்ணலன்னு வேறு சொல்கிறீங்க, அந்தளவுக்கு கான்ஃபிடண்ட்டாக இருக்கீங்க.
ஆ
நீங்கள் கவர்மெண்ட் கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறீங்க? Because இதில் வந்து ஒருத்தரங்க இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா லைஃப் டைம் மூமெண்ட்டாக இருக்காது உங்களுக்கு, அது அந்த மக்களுக்கு கூடிய உங்களுக்கு ஒரு தனி சந்தோஷம் தான்.
ஆமாம்,
ஸோ கவர்மெண்ட் கிட்ட என்ன நீங்கள் நியாயமாக எதிர்பார்க்குறீங்க?
கண்டிப்பாக. இங்கே கேரளா கவர்மெண்ட் பார்த்திங்கன்னா கேரளா ஊர் இதுலேயும் டூரிசம் டிபார்ட்மெண்ட்டு, ஸ்போர்ட்ஸு எல்லாருமே எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே இதில் சம்மந்தப்பட்டிருக்கு. ஒரு இப்போ இடத்துல paragliding பர்மிஷன் வேணும்னா அதில் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்லேருந்து எஸ்பி இவங்களாம் பார்த்திங்கன்னா பர்மிஷன் கொடுக்க தேவையில்ல, அவங்க இன்டிமேஷன் பண்ணிட்டா போதும். டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு வந்து இது பொறுப்பு, யாருமே பொறுப்பு எடுத்துக்க தேவையில்லை. ஏன்னா நாங்கள் உள்ளே போகும்போதே சைன் பண்ணி கொடுத்து தான் போகிறோம். இது யா இது என்ன நடந்தாலும் நாங்கள் மட்டும்தான் பொறுப்பு, யாரும் ரெஸ்பான்சிபிள் கிடையாது. அப்படி அந்த இதில் தான் இருக்குது. அது இல்லாமல் எதுவுமே ஹைப் ஆகக்கூடாது. ஒரு நியூஸ் ஒன்று வருதுன்னா சாதாரணமாக நடக்கிறது, ஒரு நார்மலாக ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. இப்போ இப்போ ஒரு பைக் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா நாளைக்கே எல்லா பைக்கும் பேன் பண்ண போகிறதில்ல, யாரும் பைக் ஓட்டக்கூடாது அப்படின்னு பேன் பண்ண போகிறதில்ல. அந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்டாக ஒரு எடுத்துக்கிட்டு கவர்மெண்ட் இதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்ததுன்னா பெட்டர், எங்களுக்கு ஈஸி கொஞ்சம். ஏன்னா அது ஒரு கொஞ்சம், ஏன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸருக்கு அவங்களுக்கு நிறைய ஒர்க் இருக்குது, அவங்களுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு இதுக்கு இது வந்து அவங்களுக்கு ஒரு பெருசாக தெரியாது. ஆனால் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி எங்களுக்கு பண்ணி கொடுத்தா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவங்க ஒர்க் பார்க்குறதே அவங்களுக்கு டைம் இல்லை. ஏன்னா எங்களால் அந்த அவங்க அவ்வளோ ஒரு டைட் சுச்சுவேஷனில் எங்களால் போய் அப்ரோச் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த எங்களுக்கு கரெக்டாக அவங்களால பார்க்க முடியல யாரையும். கொஞ்சம் அதுக்கு கொஞ்சம் லிபரலாக ஈஸியாக பண்ணி கொடுத்தா பரவாயில்ல. ஏன்னா நாங்கள் தான் உள்ளே போகும்போதே லெட்டர் கொடுத்துட்றோம், சைன் பண்ணி கொடுத்துறோம். இதுக்கு வந்து என்ன நடந்தாலும் பொறுப்பு கிடையாது, நாங்கள் பொறுப்பு இல்லை. அது இல்லாமல் இதால் இதால் சவுண்ட் பொல்யூஷன் கிடையாது, நாய்ஸ் பொல்யூஷன் கிடையாது, ஃபயர் ஆக்சிடென்ட், ஃபயர் இதில் எதுவுமே கிடையாது. ஒரு பொல்யூ ஜீரோ பொல்யூஷன் என்விரான்மெண்ட்டுக்கு எந்த இதுவுமே கிடையாது. நீங்களே பார்த்துருப்பீங்க, ஃப்ளை பண்ணும்போது ஏதாவது சவுண்டோ எதுவுமே கிடையாது.
எதுவுமே இல்லை.
அழகாக போவாங்க, அவங்க பாட்டுக்கு வந்து லேண்ட் பண்ணிவிட்டு ஈஸி, சப் ரொம்ப ஈஸி. இவ்வளோ தான். எங்கள் கவர்மெண்ட் கொஞ்சம் லிபரலாக எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்கன்னா தமிழ்நாட்டில் கொடைக்கானல், கொல்லி ஹில்ஸ், ஏலகிரி இந்த மூணு இடத்துல பண்ணால் வேர்ல்டு லெவல் சைட்டு. அதுவும் இந்தியாவில் ஃபஸ்ட் டைம் ஃப்ளை பண்ணது பார்த்திங்கன்னா ஹிமாச்சலுக்கு அடுத்தது ஃப்ளை பண்ண சைட்டு வந்து ஏலகிரி.
ம்
இது வந்து ஏலகிரியில் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஃப்ளை பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸ் முன்னாடி, ஆஹா ஒரு நைன்ட்டி நைன்ட்டீஸ்லேயே ஒரு டைம் அட்டன் பண்ணியிருக்காங்க. அந்த டைம்லேயே ஃப்ளை ஃப்ளை பண்ண சைட்டு அது ஃபாரினர்ஸ், ஃப்ரெஞ்சு இவங்க ஃப்ளை பண்ண சைட்டு. அதுக்கு வந்து கவர்மெண்ட் இது எடுத்து பண்ணுச்சுன்னா நெக்ஸ்ட் லெவலில் போவோம். இங்கே தமிழ்நாட்டில் காம்படிஷன் நடத்த முடியும். வேர்ல்டு லெவலில் கொடைக்கானல்லாம் வேர்ல்டு லெவல் சைட் அது நிறைய இருக்குது.
ஓகே பிரதர், இது மட்டும் ஊக்குவிக்கப்பட்டுச்சுன்னா சுற்றுலாத்துறை இன்னும் நல்லா மேம்படும்.
சுற்றுலாத்துறை மட்டும் இல்லை, சுற்றுலாத்துறை வரும், ரெவன்யூ நிறையா ஜென்ரேட் ஆகும் தமிழ்நாடுக்கு.
சூப்பர்.
அதாவது ஃபாரினர்ஸ் நிறைய பேர் வருவாங்க. நம்ம கொடைக்கானலில் ஃப்ளையிங் நடக்குதுன்னா அவ்வளோ ஹைட்டான, ஏன்னா பிர்பில்லிங்கோட ஹைட் வந்து கிரவுண்ட் லெவல்லேருந்து அதோட டேக் ஆஃப் ஹைட் வந்து மேக்ஸிமம் என்ன சொல்கிறது நைன் ஹண்ட்ரட் மீட்டர் இருக்குது. ஆனால் கொடைக்கானலில் வந்து டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் மீட்டர் அதோட டேக் ஆஃபோட கிரவுண்ட் லெவல்லேருந்து இவ்வளோ ஹைட் இருக்க தேடி வருவாங்க. எல்லா வேர்ல்டோட எல்லா மூலையிலேருந்தும் தேடி இங்கே வருவாங்க.
ஓகே பிரதர், நீங்கள் சொல்கிற விஷயம் கண்டிப்பாக கவர்மெண்ட் காதுகளை விடும்னு நினைக்கிறோம். கொண்டு போகிற அரசுக்கிட்ட பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
எல்லா கேள்வியிலும் பதில் சொல்ல உங்களுக்கு மிக்க நன்றி brother.
Thank you thank you bro. Ah.